இன்றைக்கு வந்து சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு சர்ப்ரைஸாக தான் வந்து அவன் விட்ட நானே தேடி பிடிச்சி வந்துருக்கிறேன். நீ வர டவுட்டாக கேட்குற, இது வீடா அது வீடா? இதுதான் வீடு. உள்ளுக்குள்ள வந்து எக்கச்சக்க பூக்கண்டுகள் வச்சிருக்கு. வீட்டுக்கார் இவர் புது வரவே இருக்கிறார்.
அலி யாருட்டு விளங்குதா?
சொல்லாம கொள்ளாம வந்தாலும் இங்கால பிரியாணி இருக்கு. வீட்டை வேலை செய்யறாலே மகள். வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் மட்டக்களப்பு நகரில் இருக்கிறோம். நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு இந்த ஆட்டோவில் வலிக்கிட்டு திருகோணமலைக்கு போயிட்டு அங்கே ரெண்டு மூணு நாள் நின்றுட்டு இப்போ அடுத்ததாக திருகோணமலையிலேருந்து மட்டக்களப்பில் வந்து நிற்கிறோம். இப்போ நாங்கள் வந்து மட்டக்களப்பு நகர்லேருந்து அக்கரைப்பற்றுக்கு போக போக போகிறோம். அக்கரைப்பற்றில் தான் எங்களோட நண்பர்கள் இருக்கிறோம். அதோட அக்கரைப்பற்று நகரில் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு நின்று காணொளி பதிவு செய்கிறதா திட்டமிட்டிருக்கு. அப்போ அங்கே இருக்கிற ஆட்களுக்கு அழைப்படுத்து நான் நிற்கிறீங்களோன்னு கேட்குற கிடத்த நான் இனிமே நான் வர்றது சொல்லல. அப்போ ஒரு சர்ப்ரைஸாக வந்து அவையில் அக்கரைப்பேட்டுக்கு போக போகிறோம். நேற்று வந்து சரியான மழை பெஞ்சது, இன்றைக்கு பெருசாக மழை இல்லை. இதுக்கு முதல் நாங்கள் மட்டக்களப்பு வந்த காணொலி பார்த்துருப்பீங்க. போமா ஆட்டோ ஆட்டோவில் இருக்க நித்திர வேற இல்லையா?
ஓ வலிக்குது. லைட்டா நித்திர வருது.
ஆட்டோவில் இருக்கப்பா நித்திரை தூக்கி போடுது.
சரியா நித்திர வருது.
ஏன்னா வந்து எல்லா பக்கத்தாலையும் காற்று வரும், காரண்டா பூட்டி இருக்கும், பிரச்சனை இல்லை. ஆட்டோவில் போக சரியான ஒரு நித்திரை ஒன்று வருது. இன்னும் அந்த உடம்பு பழக்கப்படையில் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு பிறகு தான் பழக்கப்படும். சரி இப்போ போவோம். நான் போன முறை மட்டக்களப்பு நகருக்கு வரைக்கும் இங்கால கவனிச்ச விஷயம் என்னென்னா வந்து இந்த அந்த நடுவில் அந்த ரோட்டை பிரிக்கிற இது இருக்குது தானே, இதுல எல்லாம் வந்து கணக்க சிலைகள் வைத்திருப்பினோம். மட்டக்களப்புன்ற பெருமையை பிரதிபலிக்கிற விதமாக கணக்க சிலைகள் எல்லாம் காட்சிப்படுத்தி இருப்பினோம். ஒரு கோயில் ஒன்று இருக்கு, முருகன் கோயில். இப்போ காத்தான்குடிக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க, இதில் இருக்கிற விசேஷம் என்னென்னா வந்து கணக்கு பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் இந்த இடத்தை கடந்து போய்க்க சொல்கிறேன். காத்தான்குடி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த நடுவில் இருக்கிறது எல்லாமே வந்து பேரிச்சம்பழ மரம். அந்த சீசனுக்கு வந்து பேரிச்சம்பழமும் காய்க்கும். இந்த இடத்துக்கு வரைக்கும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். என்னடா அரபு நாடுகளில் நிற்கிற மாதிரி ஒரு உணர்வை வந்து இந்த இடத்தின் அமைப்பு வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அதோட இதில் இந்த இந்த ஒழுங்கு இருக்குது தானே, இதுக்குள்ள வந்து ஒரு மியூசியம் ஒன்று இருக்கு. இந்த ஒழுங்கு இல்லை, அங்கால ஒழுங்குக்குள்ள வந்து ஒரு மியூசியம் ஒன்று இருக்கு. அதில் வந்து அண்ணன் உடனே திருப்பிட்டேன். இதில் ஒரு கொஞ்ச தூரத்தில் போக வலப்பக்கத்தில் ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது. அவையில் வந்து முஸ்லீம்களோட மியூசியம். அதில் வந்து முஸ்லீம்களோட அனைத்து சம்மந்தமான விடயங்களும் வந்து காட்சிப்படுத்தி இருக்கும். நாங்கள் ஒரு நாள் போனாங்களோ, ஆனால் உள்ளுக்குள்ள வந்து காணொளி பதிவு எடுக்கலான்னு சொல்லிட்டோம். நீங்கள் இங்கே வர்ற நேரம் பார்க்கணுமென்று உங்களுக்கு நினைச்சா வந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எவ்வளோ பெரிய நீளமான டவுன் பாருங்க. ஆ இந்த இடத்துல அந்த மியூசியம் இருக்குது, பூர்வீக நூதன சாலை. இதுதான் அந்த மியூசியம். நீங்கள் இங்கே வந்தால் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் போகிற வழியில் பாருங்க, இதில் பெரிய ஆச்சிரமம் ஒன்று இருக்கு. விவேகானந்தர் அவர்களுடைய சிலையாகும். விவேகானந்தர் பூங்கா, விநாயகர் கோயில். அதுக்கு முன்னால் வித்தியாசமாக இந்த கோயில் கட்டியிருக்கேன் பாருங்க. போன முறை நாங்கள் வரைக்கும் இந்த வழியாக தான் வந்த நாங்கள். அக்கரைப்பற்று அன்புடன் வரவேற்கின்றது. அக்கரைப்பற்றுக்குள்ளே வந்துட்டாங்க. இவ்வளோ தூரம் ஓடி கிட்டத்தட்ட மட்டக்களப்பு டவுன்லேருந்து அக்கரைப்பற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர்கள் பயணம் செய்து வந்துக்கிறோம் அக்கரைப்பற்று டவுன். இதில் ஏதாவது இதில் ஒரு கடையில் வந்து பொருட்களை கொஞ்சம் பண்ணணும். அங்கே வந்து ரெண்டு சின்ன ஆக்கள் இருக்கணும், அதனால் சாக்லேட்ஸ் வேண்டிட்டு போவோம், பிஸ்கெட்ஸ் அப்படி வேண்டிட்டு போவோம். ஒரு வீட்டை போய்க்க என்ன கொண்டு போவோமோ அதை வேண்டிட்டு போவோம். அக்கரைப்பற்றில் வந்துட்டோம். அக்கரைப்பற்றில் வந்து முதலாவதாக வந்து ஒரு நண்பர் வீட்டை போக போகிறோம். ஒரு முஸ்லீம் நண்பர் ஒரு ஆள். போன முறை நாங்கள் ஆட்டோ டிப் வரைக்கும் அவன் வீட்டையெல்லாம் இன்வைட் பண்ணினவ. அப்போ அதுலேருந்து நண்பர்கள் ஆகிட்டோம். யாழ்ப்பாணம் வரைக்கெல்லாம் வந்திருந்தவ. அவன் லொக்கேஷன் வந்து கிடக்கு என்னட்ட வந்து அவன் லொக்கேஷன் கிடக்கு. இப்போ கிட்டடியில் வந்து யாழ்ப்பாணம் வந்தவன். அப்போ வரைக்க நாங்கள் ஆச்சுன்னா அப்படி இருக்கா வரணுமெண்டக்க எப்போ வாரேன்னு சொல்லல. இன்றைக்கு வந்து சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு சர்ப்ரைஸாக தான் வந்து அவன் வீட்டை போக போகிறோம்.
இப்போ பக்கத்தில் என்ன ஒரு கொஞ்சம் தூரம் போனால் சரி, அவன் எக்ஸ்பிரஷன் என்ன மாதிரி இருக்காண்டு பார்ப்போம். ஒரு சின்ன ஒரு ஓடைக்கெல்லாம் போய்கொண்டிருக்கிறோம். இதுதான் வீடாண்டு எனக்கு தெரியலை. ஆனால் லொக்கேஷன் இதைத்தான் காட்டுது. இதுக்குள்ள ஃபுல்லாகவே லொக்கேஷனை நம்பி சில வேளை கைவிடுவப்படுவோம். எங்கே கொண்டே நிப்பாட்டு தெரியல, பார்ப்போம்.
Your destination is on the left.
எங்கடா லெஃப்டில் ஒரு மாதிரி வீடு கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் வீடு. கூகுள் மேப் விளையாட காட்டினதான் சரியாக தான் காட்டினது, எனக்கு தான் ஞாபகம் இல்லை. வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். இதுதான் வீடு. எதை கேட்ட நானே தேடி பிடிச்சி நானே தேடி பிடிச்சி வந்துருக்கிறேன். நீ வர டவுட்டாக கேட்குற, இது வீடா அது வீடாட்டு. இதுதான் வீடு. இப்போ நாங்கள் வாரது உள்ளுக்குள்ளே இருக்க ஒருத்தருக்குமே தெரியாத. வாங்க, உள்ளுக்குள்ளே வந்து எக்கச்சக்க பூக்கண்டுகள் வச்சிருக்கு. வாங்க. வீட்டுக்கார் வீட்டுக்காரர் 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 இல்லையா?
எங்க இருந்து வார வரத்துது?
ஹலோ, எப்படி இருக்கிறீங்க? ஆ
எங்க இருந்து வார வரத்துது?
எப்படி?
ஒரு ஆளை பாருங்க.
ஹலோ, இவர் புது வரவே இருக்கிறார். ஆ
எங்க இருந்து வார வரத்துது? திடீர்னு
யாழ்ப்பாணத்துலேருந்து வர மதியில
செல்லவே இல்லை.
முதல் வாரம் சொன்னா தானே இப்போ கொஞ்சம் சர்ப்ரைஸாக வர வேண்டும்.
நான் கிண்ணியாவில் நிக்கலன்னு சொல்லிவிடுதான் நான் நினைச்சிருந்தேன். கிண்ணியாவில் அவர் ஓ நான் இந்த கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய இந்த இதை கொழும்புந்து வந்து ஓ கொழும்புந்து வந்து ஆ
வீடியோ வீடியோ பார்த்துக்கிறாரப்பா. ஆ ரைட் ரைட். அவர் நல்ல காலம் விட்டே வந்துருங்க, இல்லாட்டி நாங்கள் வந்துட்டு அப்படியே போக வேண்டியதா.
அது சரி. அலி நாடு விளங்குதா?
அல்லீன் அல்லீன் வளர்ந்துட்டேன். என்ன என்ன அல்லீனுக்கு சாக்லேட்ஸ் பண்ணி இருந்துக்கிறோம். ஏய் இந்தாங்க, அலீனுக்கு தான் இது, அலீனுக்கு தான் இது.
போன வரையும் சாக்லேட். அப்படி எங்களை இவரை விட்டுட்டே இல்லை நீங்க?
என்ன இல்லை அவருக்கும் இருக்கு. அவர் இப்போ சாப்பிட மாட்டாரா? ஐயோ ஐயோ, அப் அப்பா மாதிரியே இருக்க.
எப்படி சிரிப்பு? ஏய் யாரு
இவரால் புது வரவு, போன முறை வரைக்கும் ஆள் இல்லை.
அப்படி? இல்லை
மாமா கைதாங்க, மாமா கைதாங்க, மாமா.
சிட்டுப்பால் சிட்டுப்பூ.
ஆனா நல்ல இத விளங்குது நாளுக்கு என்ன
இன்றைக்கு ஃபுல் ஹாப்பியா இன்றைக்கு நான் வந்தானே.
எது
யூசுப்
தம்பிக்கு அடிக்கிற நீங்களா?
ஃபுல்லாக வளர்க்குறேன். என்ன நம்ம வலிக்கிட்டு
விடிய வலிக்கிட்டதை என்னத்தை சொல்ல வர லேட் ஆயிடு ப்ரோ.
அது சரி.
ம் ம்
நாங்கள் ஒரு போகிறதுக்கு பயணமாக இருந்தால் ஃபுல்லாக ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணணும். முக்கியமான கெஸ்டோட வந்து தேட்டைக்கு
அப்போ நாங்கள் அப்படியே போகிறோம். எப்படியோ நாங்கள் வெளியில தான் ரூம் படுத்து நிற்போம். உபயில் வந்து வீட்டை நிற்க சொல்லிக்கிறோம், நிற்கவே வாட்டம். நாங்கள் வெளியில தான் நிற்க போகிறோம். இங்கே விசிட் பண்ணிட்டு போவோம். என்ன உங்களை மட்டும் கூட்டி கொண்டு போக போகிறோம் வீட்டுக்காரர்லாம் மட்டும்.
எங்க உள்ளுக்கு வாங்கல திடீர்னு வந்துக்கலாம்.
சரி ஓகே ஓகே சரி சரி நிப்பாட்டு. அவையில் வந்த நாங்கள் வந்த உடனே சொல்லாம கொள்ளாம வந்தாலும் இங்கால பிரியாணி இருக்கு. என்ன
வளமையா ஃப்ரைடே தான் வந்துட்டு சமைக்கிறேன்.
ஆ
இன்றைக்கு நான் குழம்பு வந்ததுக்காக அடுத்தது எங்களோட ஃபேமிலியோட இல்லை உங்களுக்கு எல்லாம் சமைக்கல, எனக்கு இன்றைக்கு ஸ்பெஷலாக சமைச்சாங்க.
இல்ல நாங்க வந்ததுக்காண்டி சமைச்சதுன்னு சொல்லணும். எங்களுக்கு பாத்தீங்கன்னா கிண்ணியாவில் நின்றுனாங்க, கிண்ணியாக மணந்துட்டு எங்களோட பிரியாணியை
உங்களுக்கு அது கிடைக்கும் எங்களை
கிடைச்சிருக்கு கண்டுபிடிச்சிருக்கேன்.
கிடைக்காடு பண்றது கேட்ட அங்கால அம்மா நிற்கிறா, மற்றது அக்கா நிற்கிறா, எல்லாரும் நிற்கிறோம். நீங்க சாப்பிடலையா?
நாங்கள் சாப்பிட்டாச்சு
ம் ம் சரி
நல்லா. கிட்டத்தட்ட உங்களை கடுமையாக கவனிக்கணும்.
ம் ஐயோ அப்படி ஒன்றும் தேவையில்லை, பிரியாணி சாப்பிடு.
ஜெரினை வந்து ஸ்பெஷலாக கவனிக்கணும். ஆ
பீஃப் பிரியாணி ஃபஸ்ட் டைம் இப்படி நான் சாப்பிட்றேன். அந்த கறி த இது கறியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வித்தியாசமாக வெந்திருக்கு.
நாங்கள சிக்கன் டபுள் இருக்கு.
நன்றி. அந்த மாதிரி பிரியாணி உண்டு. நன்றி, மிக்க நன்றி. போன முறையும் வந்து அட்டகாசமான ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்டு போட்டோம்.
போன முறை பிரியாணி கிடைக்கல உங்களுக்கு.
பிரியாணி இல்லை.
பிரியாணி இல்லை.
அந்த ஒரு ஒரு ஊருக்கும் வந்து ஒரு ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி இந்த டேஸ்ட் அக்கறை பெற்றக்கூடிய டேஸ்ட். சரி, அப்படியே இதை சாப்பிட்டு அடுத்து என்ன செய்கிறோம்னு பார்ப்போம். இந்த வீட்டை வேலை செய்கிறாலே மகள் என்ன பொம்பளை பிள்ளை என்ன சொன்னால் வேலை செய்திருவா என்ன?
ம் செய்வேன்.
ஹலோ
அவன் இன்டெலிஜென்ட், வித்தியாசமான.
ஆ சாப்பிட்டு வயிறார இப்போ எங்கே போகிறோம்? இவையில் வந்து வீட்டை
வீட்டை தங்க வீட்டை தங்குங்கன்னு சொன்னதுக்காக இல்லை இல்லை ரூம் ஒன்று இருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கபானா ஒன்று இருக்கு.
நான் ம்
ஓ அங்கே போய் பார்ப்போம் என்ன மாதிரி செட் ஆகுது. அங்கே செட் ஆகலைன்னா நான் வீட்டை தாங்க ரெண்டு
அதானே எப்படியே எனக்கு தெரியும், வந்தால் நீங்கள் வீட்டை தான் நிற்கணும்னு சொல்லிவிடும். நான் சொன்னேன் வீட்டை அடிக்கலாம், நாங்கள் வெளியில் அடிப்போம் விட்டுட்டு இப்போ வெளியில் ரூமுக்கு போய் முதல்ல ஃப்ரெஷ் ஆகணும்.
இங்கே ஃப்ரெஷ் ஆகி போங்க. என்ன
இங்கேயே ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் சாப்பிட்டதெல்லாம் இதாகிட்டு அடுத்தது இந்தியான் வீடியோ வந்து எடிட் பண்ணணும், அதுக்கு கட்டாயமே போவோம். எங்களோட ஆட்டோ பயணத்தில் வந்து இன்றைக்கு அக்கரைப்பேட்டில் ஒரு ஆளை இணைச்சிருக்கிறோம், Sahib bro, Lanka boys என்ற சேனல் வச்சிருக்கிறோம்.
என்ன இருக்கு புதுசாக ஒரு ஆள்.
அதோட சஹீப் வியூ என்ற சேனல் வந்து புதுசாக விலக்ஸுக்காண்டி திறந்திருக்கிறார்.
இல்லை இல்லை முன்ன லங்கா பாய்ஸ் என்ன பார்த்துட்டு பேர் இனி சகிப்பி உள்ள வாருங்க.
ம் கட்டாயம் கட்டாயம். வீட்டை தங்க சொன்னவன் நான் வேண்டவே வேணாம் என்றுட்டு இதாட நாங்கள் இப்போ ரூமுக்கு வந்துட்டோம்.
ஏன் லங்கா பாய்ஸ்
இதான் எங்களோட ரூம்.
அடியில படுக்கிறதுக்கு வந்து ஞாபகம் லைன் பார்த்துக்கிறீங்க.
அக்கரைப்பேட்டில் அக்கரைப்பேட்டு தானே இது?
ஓ அதான்
ரைட். இன்றைக்கு இரவு வந்து இங்கே தான் நாங்கள் வரோம். இன்றைக்கு இரவு இல்லை, ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து இங்கே தான் நிற்க போகிறோம். வீடியோஸ் எல்லாம் எனக்கு வேறு வேணாம்.
நிறைய வீடியோ கார்த்திகெல்லாம் போய் குக்கிங் பண்ண ஐடியா எல்லாம் இன்னைக்கு பிளான் பண்ணி வேறு.
சரி, என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து தொடர்ந்து அப்படியே அடுத்தடுத்த காணொலிகளில் பாருங்கள். இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம எங்களை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நாளைக்கு அடுத்த காணொலியில் ரூமில் இருந்து நாங்கள் இங்கே வீட்டை இருந்து ஒரு அழைப்பு கட்டாயம் இங்கே நான் சாப்பிடுவோம் பண்ணிட்டு சாகிபுரம் வீட்டை தான் நிற்கிறவங்க.
ஆ நைட் சாப்பாடு
நைட் சாப்பாடு இடியப்பம், உங்களை பருப்பு எல்லாம் மினக்கெட்டு செய்திருக்கணும். மெலிய விடுங்கன்னு சொன்னார்.
சாப்பிடுவோம்.
இல்லை, நீங்கள் மெலியவே இயலாது, சாப்பிடுங்க, கட்டாயம் சாப்பிடுங்க.
அது எங்களோட இடத்துக்கு வந்த டயர்டில் என்ன மறந்துடுவோம்.
மறந்துடும். நல்ல சொத்தான வெள்ளை இடியப்பம். இது என்ன யாழ்ப்பாணத்தில் வேண்டின இடியப்பத்தட்டில் செய்தது.
யாழ்ப்பாணத்து இல்லை வயனும் தட்டில் சுட்டாப்போ.
அவையில் சொன்ன வந்து வந்த உடனே இந்த யாழ்ப்பாணத்துக்கு ஆள் வந்தவ வரைக வந்து அந்த இடியப்பத்தட்டு மற்ற புட்டு நீத்துப்பட்டி எல்லாம் வேண்டி வந்தவ அதில் செய்யக்க வந்து நல்ல சொப்டாக வருதுன்னு சொன்னவ.
ம் இந்த அப்பம் ஒட்டாம வருது.
ம்
அந்த ரப்பர் பிளாஸ்டிக் அந்த இதில் வந்து ஒட்டுற. அடுத்தது அந்த இந்த மணமும் ஒன்றிக்கிற அந்த இதில் பனையோட மணமும் ஒன்றிக்கிற.
ஆ ரைட் ரைட்டு. அந்த பனை
அடிக்கடி யாழ்ப்பாணத்தை ஞாபகப்படுத்திக்கிறேன்.
கட்டாயமா
இப்போ வாங்கி அனுப்பு, இன்னொரு இருபது வாங்கி அனுப்புவோம்.
கட்டாயம் பண்ணி அனுப்பி விடுறேன். சரி, சாப்பிடுவோம்.